oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. ராணிப்பேட்டை மாவட்ட காவல் அலுவலகத்தில் பத்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று வாராந்திர பொதுமக்கள் குறைதீர்வு கூட்டம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திருமதி ஐமன் ஜமால் இ கா ப அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இக்குறைதீர்வு கூட்டத்தில் பொதுமக்களிடம் மொத்தமாக முப்பத்தி எட்டு மனுக்கள் பெறப்பட்டன. மனுக்களை விசாரணை செய்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் தெரிவித்தார்கள். மேலும் இதில் மாவட்ட தனிப்பிரிவு காவல் ஆய்வாளர் திருமதி விஜயலட்சுமி, காவல் அதிகாரிகள் உட்பட பலர் உடனிருந்தனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.